Welcome to Athira Junction. நாம் சின்ன வயசில் சாப்பிட்ட கமர்கட்டு மிட்டாயை தான் இன்றைக்கி ரெசிபியாக செய்ய போகிறேங்க. மிட்டாய் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. நம்ம வாயில் போட்டாலும் ரொம்ப நேரம் சுவைச்சிட்டே இருந்தால் மெது மெதுவாக கரையும். அவ்வளோ டேஸ்டியான அந்த மிட்டாயை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ நல்லா சிவப்பான வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேங்க. அதை கருப்பு வெல்லம்னு கூட சொல்லுவாங்க. ஒரு பவுலுக்கு பாதி பவுல் நான் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். நீங்கள் 3/4 பவுல் கூட எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இவ்வளோ நெய்யுமே நம்மளுக்கு செலவாகாது. 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பொடிச்ச வெல்லத்தை வந்து ஒரு அடிகனத்த பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. வெல்லத்தை முதல்ல நம்ம கரைக்கணும். அதுக்கு நான் 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். முதல்ல இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஊட ஊட கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கரையணும். நல்லா கொதித்து நுரைச்சி வந்துருச்சு வெல்லம். இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா திக்காகணும்லாம் அவசியம் இல்லைங்க. முதல்ல நம்ம இந்த பாகை க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு வடிகட்டி வச்சு அதை வடிகட்டிக்கிறோம். இந்த மாதிரி வடிகட்டும் போது உங்களுக்கு அந்த வெள்ளைப்பாகில் ஏதாவது தூசி இருந்தால் அதெல்லாம் தனியாக வந்துடும். நம்மளுக்கு சுத்தமான வெள்ளைப்பாகு கிடச்சிரும். பாருங்கள், இந்த வடிகட்டியில் நம்மளுக்கு அந்த தூசியெல்லாம் தெரியுதா? இப்போ நம்ம அதை எடுத்தாச்சு. இந்த சுத்தமான வெள்ளைப்பாகை வந்து திரும்ப அதே அடிகனத்த பாத்திரத்தில் ஊற்றி நம்ம திரும்பவும் காய்ச்ச போகிறோம். நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் காய்ச்சணுங்க. இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கெட்டியான உடனே ரொம்ப நேரம் இதை வச்சுருக்க முடியாது. அதனால் முதல்லையே நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். வெள்ளைப்பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கொஞ்சம் கொதித்து வற்றி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூவை அதில் சேர்த்துக்கணும். நல்லா தேங்காய் பூவும் பாகும் சேர்ந்து கொதிக்கும் போது தான் அந்த தேங்காய் பூவில் உள்ள ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். இப்போ நல்லா கொதித்து வற்றி வருது பாருங்கள். கொஞ்சம் ஊட விட நீங்கள் கைவிடாமல் கிளறிக்கோங்க. இப்போ நல்லா வற்றி வருது. இந்த பாகு பதம் வந்து கரெக்டாக நம்ம செக் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளரில் நான் தண்ணி எடுத்திருக்கேன், பச்சை தண்ணி. அதில் 1-2 சொட்டு பாகு விடுறேன். பாகு கரையாமல் அப்படியே உள்ளேயே நிற்கிது. நீங்கள் கைவிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கட்டியாக அந்த கமர்கட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட ஏலக்காய் தூளையும் சேர்த்து கிளறி நீங்கள் இந்த பிளேட்டில் ஊற்றிக்கோங்க.
இப்போது ரொம்ப சூடாக இருக்குது. நான் வந்து உருண்டை பிடிக்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கிறேன். லேசாக ஆறிரும். ஆறின உடனே நம்ம கையில் நெய்யை தடவிக்கணும். தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் உருட்டிக்கலாம். நான் வந்து இப்போ உருண்டையாக உருட்டிக்கிறேன். இந்த உருண்டையை வந்து நம்ம அப்படியேவும் வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்டிக்கில் வந்து குத்தி வச்சிங்கன்னா குழந்தைங்க வந்து லாலிபாப்னு சொல்லி கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயே இயற்கையாக செஞ்ச இந்த கமர்கட் மிட்டாய் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி பிடிக்கும்போது ரொம்ப சூடாக இருந்தால் நீங்கள் லேசாக கையில் நெய் தடவி தடவி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம பிச்சோன்னா ஜவு மிட்டாய் மாதிரி எப்படி வருது. இது இன்னும் இறுகி நம்மளுக்கு கொஞ்சம் கல் மாதிரி ஆயிருங்க. அதுதான் நம்மளுக்கு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த பாகை வந்து உருண்டை பிடிச்சிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் ஆறி கொஞ்சம் இறுகிருச்சு. அதனால் நான் திரும்ப ஒரு நல்ல ஒரு அடிகனத்தை பாத்திரத்தில் போட்டு வெறுமனே அப்படியே சூடாக்கின உடனே அந்த பாகு இலகி வந்துச்சு. திரும்பவும் ஒரு பிளேட்டில் நெய்யை தடவி இந்த பாகை அதில் சேர்த்து கரண்டி வச்சு லேசாக அப்படி மசிச்சு விட்டேன் ஆறுறதுக்கு. அது லைட்டாக ஆறவும் திரும்பவும் கையில் நெய் தடவி உருண்டைகளாக பிடிச்சிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி கையிலலாம் தொட்டால் ரொம்ப சுடும், என்னாலலாம் இப்படி செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா முதல்ல நம்ம தட்டில் கொட்டணும் பார்த்தீங்களா நெய் தடவின பிளேட்டில், அப்போவுமே நீங்கள் ஒரு ஸ்பூனில் அள்ளி அள்ளி நீங்கள் வச்சுருங்க. அது எந்த ஷேப்பில் இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்ட் எல்லாம் ஒன்று தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அது அப்படியே காஞ்ச உடனே உங்களுக்கு அந்த கமர்கட்டு அந்த கல் மாதிரி இருக்கிற பதத்துக்கு வந்துடும். நான் வந்து உங்களுக்கு செய்கிறதுக்காக இதை உருட்டி இந்த மாதிரி நல்லா தட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அருமையான கமர்கட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டு இந்த கமர்கட்டு மிட்டாயை நம்ம இப்போ வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். ஏன்னா அவ்வளோவா கடைகளில் கிடைக்கிறது இல்லை. நம்மளை சின்ன வயசுக்கே கூட்டிகிட்டு போன இந்த கமர்கட் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Athira Junction.